ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மதிய சாப்பாடு ஒரு மினி விளாக் தான் பார்க்க போகிறீங்க. சாப்பாடு வேக போட்டிருக்கேன். வெந்தோடனே வடிச்சிடலாம். லெமன் சாதத்துக்கு ஒரு தாளி போட்டு லெமனை சேர்த்து நல்லா கொதிச்சு வந்தோடனே சாதத்தை ஆற வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. சூப்பராக வந்துருச்சு. நம்ம வீட்டு மாடியில் சிவப்பு பசலைக்கீரை இருக்குது. அதை நான் எடுத்துகிட்டு வந்து பச்சை மிளகாவும் கீரையும் போட்டு வேக வச்சுட்டு ஒரு பக்கம் பருப்பு வேக வச்சுருந்தேன். தக்காளி, பூண்டு, வெங்காயம் போட்டு வேக வச்சுட்டு தேங்காய், சீரகம், பச்சை மிளகாய் அரைச்சி ஊற்றி தாளிப்பு போட்டாச்சு. சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. மீன் குழம்புக்கு வெங்காயம் தக்காளி வதக்கி சேர்த்து அரைச்சிட்டு நான் புளி தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க வச்சுட்டோம். மிளகாத்தூள் போட்டு. அதுக்கப்புறம் எண்ணெய் பிரிஞ்ச உடனே பண்ணா மீனை சேர்த்துட்டோம். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு செம்ம டேஸ்ட்டாக வந்திருந்தது. பண்ணா மீன் வறுத்தாலும் நல்லாயிருக்கும், குழம்புக்கும் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள். வறுவலுக்கு மசாலா தடவி வச்சுருந்தேன். தோசைக்கல்லில் போட்டு வறுத்தாச்சு. கொஞ்சம் ரசம் வச்சாச்சு. கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி.